Hi friends, welcome to puthumalarvlogs. இன்றைக்கி கொடி ஆர்கானிக் ப்ராடக்டில் வந்து 100% நேச்சுரலுங்க. இது எந்த கெமிக்கலும் இல்லாமல், எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே சேர்க்காம உங்களுக்கு வந்து ரொம்ப நேச்சுரலாக வந்து தயாரிச்சிருக்காங்க. இப்போ இந்த கொடி ஆர்கானிக் ப்ராடக்ட்லேருந்து என்னென்னலாம் நமக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? பார்சல் வந்து இந்த மாதிரி தான் பேக்கிங் வந்து நமக்கு வந்து அனுப்புகிறாங்க. இல்லை யாராவது ஆர்டர் பண்ணாலும் இதே மாதிரி கொரியர் கவரில் போட்டு தான் அவங்க வந்து சேஃபாக ரொம்ப சூப்பராக அனுப்பிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ரொம்ப ஆர்கானிக்காக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நான் வந்து இவங்கள்ட்ட வந்து நான் வாங்குறதுக்கு நான் முடிவு பண்ணினேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியாக ஒரு பெண்மணியாக வீட்டில் இருந்து அழகாக வந்து தயாரித்து இவங்க வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாராரோ ஏமாத்துகிற கூட்டத்தில் இந்த மாதிரி தனியாக ஒரு பெண்மணி இருந்து நம்மளால் ஏதோ ஒரு வருமானம் ஈட்டணும் அப்படிங்கிறதுக்காக தனியாக இருந்து நம்ம வந்து வீட்டில் சேல் பண்ணி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களா, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணி என்னென்ன பொருள்லாம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். மற்றபடி எல்லாமே நான் யூஸ் பண்ணிவிட்டு இன்னொரு வீடியோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா Herbal hair oil. இந்த ஆயில் பார்த்தீங்கன்னாக்க தலையில் உள்ள எல்லா வித பிரச்சனையுமே சரி பண்ணி கொடுக்குதுங்க. டேண்ட்ரஃப் ஆகட்டும், புழுவெட்டாகட்டும், இல்லை முடி வளராமல் முடி உதிர்றது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணி கொடுக்குதுங்க இந்த எண்ணெய்.
இது வந்து பார்த்தீங்கன்னா
க்ரீன் டீங்க. இந்த க்ரீன் டீ வந்து ரொம்ப தூளாக இல்லாமல் கொஞ்சம் இலை இலையாக இருக்குது. இது வந்து டெய்லி மார்னிங் வந்து நல்லா கொதிக்க வச்சு நாட்டு சர்க்கரை இல்லை சர்க்கரை எதுவும் சேர்க்காம நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா வெயிட் லாஸ் வந்து சூப்பராக ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஹேருக்காக நம்ம போடக்கூடிய மாஸ்க்குங்க. சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து எவ்வளவோ கெமிக்கல் போட்டு நம்ம அது இதையும் தலைக்கு போட்டு தேய்ச்சி முடி வெள்ளையாயிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கருப்பாக என்னென்னமோ போடாமல் இந்த மாதிரி ஆர்கானிக்காக நம்ம வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா முடி வந்து ரொம்ப நமக்கு நல்லா கருப்பாகவும் ஆகும், ஹேர் டை மாதிரி கருப்பாகவும் ஆயிரும். அதே மாதிரி சைடு எஃபெக்ட் எதுவுமே இருக்காது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா mudavattukkaalsoup பொடிங்க. இது வந்து முடவாட்டுக்கால்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தெரியும், நிறைய பேர் தெரியாமல் இருக்கும். ஏகப்பட்ட வியாதியை உங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுக்கும் இந்த முடவாட்டுக்கால். இது வந்து ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. இதை வந்து சில பேர் வந்து க்ளீன் பண்ண தெரியாது, சூப் வைக்க தெரியாது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி பொடி வாங்கிட்டு நீங்கள் வந்து சூப் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட் ஏராளம் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் பேக்குங்க.
நெக்ஸ்ட்
நம்ம முகத்துக்கு வந்து ஒரு பேக்காக வந்து இந்த பொடியை வந்து யூஸ் பண்ணலாம். 50க்கு மேற்பட்ட 50+ இன்கிரீடியன்ஸ் போட்டிருக்காங்க. 50க்கு மேற்பட்ட இன்கிரீடியன்ஸ்லாம் சேர்த்து இந்த பொடி வந்து தயாரிச்சிருக்காங்க. உங்க முகத்துல எந்த விதமான கரும்புள்ளி, கொப்பளம், எந்த விதமான கரும் வளையம் எது இருந்தாலும் சரி சூப்பராக கிளியர் பண்ணி கொடுக்கும். முகமும் ரொம்ப க்ளோவிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த பொடி வந்து யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெர்பல் சீயக்காய் பவுடருங்க. மூலிகை சீயக்காய் தூள். இது வந்து நிறைய இன்கிரீடியன்ஸ்லாம் சேர்த்து உங்களுக்கு முடிக்கு வந்து எந்த வித பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு இது வாரத்துக்கு ஒரு 2 தடவையோ 3 தடவையோ நீங்கள் போட்டு ஷாம்பு போட்டு குளிப்பீங்க இல்லையா, கெமிக்கல் உள்ளதெல்லாம் நீங்கள் தூக்கி போட்டுட்டு இந்த மாதிரி சீயக்காய் சம்மந்தப்பட்டதை நீங்கள் வந்து முடிக்கு போட்டு வந்தீங்க அப்படின்னா முடியும் நல்லா வளரும், அடர்த்தியாகும். முடி இடையில இந்த உடையிற பிரச்சனை, அடியில் வெடிக்கிற பிரச்சனை, இந்த எந்த பிரச்சனையுமே இருக்காது. உங்கள் முடி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும் இந்த பொடி போட்டு குளிச்சுக்கிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பொடி வந்து ரொம்ப ஸ்மெல்லு வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த இது அழகாக வந்து லைட்டாக மட்டும் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நல்லா இருக்கு. இனிமேல் வந்து இதில் உள்ள எல்லாமே நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இன்னொரு வீடியோ வந்து நான் கண்டிப்பாக கொடுப்பேன். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சியிலேருந்து இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க வீட்டில இருந்து. இவங்க வந்து ஒரு தனியாக ஒரு லேடிஸாக நம்ம வந்து வீட்டில இருந்து நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும், ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து நம்ம வந்து எவ்வளோ பெரிய பெரிய ப்ராடக்ட்லாம் வந்து நம்ம வந்து வாங்கி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து ஒரு ஹோம்மேடாக வந்து வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணால் ரொம்பவே நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க அவங்களுக்கு. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கமெண்டில் நான் வந்து டைப் பண்ணி பின் பண்ணி வைக்கிறேன் ஃபர்ஸ்ட் கமெண்டில். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் உங்களோட நம்பர் வந்து நான் மென்ஷன் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் வந்து அவங்கள்ட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எந்த கெமிக்கலுமே இல்லாமல் வாங்குறது தான் நமக்கு வந்து பெரிய விஷயம் இதில். ஏன்னா எல்லாமே இப்போ கெமிக்கலில் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து கெமிக்கல் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம ஹேருக்குலேருந்து எல்லாமே A to Z எதுவுமே எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ஆயில் பார்த்திங்க அப்படின்னா நான் ஓப்பன் பண்ணி ஸ்மெல் பண்ணி பார்த்தேன். ஸ்மெல் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆயில் கலர் வந்து நல்லா ஒரு ரெட் கலராக இருந்துச்சுங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து கொடி ஆர்கானிக் ப்ராடக்ட் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. இதில் வந்து நிறைய வந்து சத்து மாவுலேருந்து ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. இதில் வந்து ஒரு சில தான் நான் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். இன்னும் நிறைய இருக்குது. உங்களுக்கு என்ன தேவைனாலும் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா போதும். அழகாக சிம்பிளாக ரொம்ப ப்ரைஸும் கிடையாது. உங்களுக்கு வந்து ஆர்கானிக்காக எந்த கலப்படமும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பேக் கேமரா போட்டு காட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா நான் வந்து ஃப்ரண்ட் கேமராவில் போட்ட போது சரியாக தெரியல உங்களுக்கு. அதனால் வந்து நான் வந்து உங்களுக்கு பேக் கேமரா போட்டு தெளிவாக காட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டு காட்டிட்டு இருக்கேன். mudavattukkaalsoup வந்து பவுடர் வந்து கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இதோட பெனிஃபிட் வந்து நீங்கள் அடித்து பாருங்கள், கூகுளில் நீங்கள் அடித்து பாருங்கள். அதோட பெனிஃபிட் வந்து ஏகப்பட்டது வரும் உங்களுக்கு. அவ்வளோ பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்கும். உங்கள் மூட்டு வலியில் வந்து நிறைய பேர் அவதிப்படுறீங்க. இந்த மாதிரி உள்ளவங்க இந்த பொடியை வந்து டெய்லி நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வலி வந்து எங்கே போச்சுனே தெரியாத அளவுக்கு வந்து சூப்பராக சரி பண்ணி கொடுக்கும். நல்லா வயசானவங்களாம் மூட்டு வலி வந்துடும் பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து இந்த mudavattukkaalsoup பொடியை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இதை யூஸ் பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும் இதோட பயன்கள் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்து ஒரு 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 ஃபுல்லாக ஒரு பேஜே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்களேன், ஒரு பேப்பரில் ஆடு மாதிரி. அது எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது பாருங்கள். ஒரு 22 கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ வியாதியை வந்து கட்டுப்படுத்துகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து சேரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய்.